அந்த சாப்பிட்ட உடனே அவன் என்ன சொல்ல வராங்கிறது எல்லாத்தையுமே மறந்துடுவான். அவன் மனதில் மிஞ்சினது அந்த ஆனந்த கண்ணீர்.
அவர்கிட்ட பல குணங்கள் இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட வந்து சிறந்த குணங்கள்ல விருந்தோம்பல்.
விருந்தோம்பல்.
மருத்துவமனையில் இருந்த பொழுது பாடப்பட்ட பாடல் ஒளிவிளக்கு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருக்காகவே பாட.
அந்த
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன்.
MGRனால நம்ம ஒரு டாக்டர் ஆனபோது அழிக்கவே முடியாது.
அது இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்றீங்க, பெருமையாக சொல்றீங்க, மறைக்காம சொல்றீங்க, வெளிப்படையாக சொல்றீங்க.
நான் சொல்றேன், பெருமையோடு சொல்றேன், நான் பெருமை. ஆமாம், MGR மட்டும் ஆட்சி இல்லைன்னா நான் டாக்டர் கிடையாது. மக்களுக்காக ஒரு நோக்கத்தோடு, கோட்பாடோடு, கடமை கண்ணிய கட்டுப்பாடோடு அமைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகத்துவத்தை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட ஒரு கட்சி. நான் பின்னாடி இருந்து அந்த ஜீப்லேருந்து அந்த கம்பியை பிடிச்சிட்டு இருப்பேன். இப்போ நினச்சி பாருங்கள், ஹில்ஸில் மேலே உச்சிக்கு போயிட்டு கீழே வரும், தலைக்கப்புறப்பட வண்டி வரும். இந்த மைக்கு மேலே உள்ளவங்களுக்கு சவுண்டு அப்படியே கேட்கும், பழைய இடிக்க கரெக்டாக இருக்கும்.
எதிரொலி எதிரொலி. CCN Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். MGR என்ற ஒரு மா மனிதரை பற்றி பல்வேறு தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதன் அடிப்படையில் MGRுடைய பல்வேறு செயல்களை பற்றி இன்னும் விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் MGRஇன் தீவிர பக்தரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து MGR பற்றி பேசி கொண்டு வருகிறோம்.
ஆமாம்,
அவருடைய பணிகள், அவருடைய திரை வாழ்க்கை வரலாறு உள்ளிட்ட பல விஷயங்கள், பேசாத விஷயங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் பேசி வந்துட்டு இருக்கோம். அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சியாக திகழ்ந்தது எப்படி?
குடும்ப நிகழ்ச்சி நமக்கு எல்லாம் தெரியும். குடும்ப நிகழ்ச்சி இப்போ நம்ம குடும்ப நிகழ்ச்சி யாருக்கு நம்ம பொறுப்பு இருக்கும்? அந்த அப்பா அம்மாவுக்கு இருக்கும். அவங்களுக்கு வீட்டில் உள்ள பெரிய தாத்தா பாட்டி அவங்களுக்கு இருக்கும்.
குடும்ப தலைவர், அதுக்கப்புறம்
குடும்பம் அவங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கும். குடும்பம் மிஞ்சி போனால் ரொம்ப ரொம்ப பாசம் பற்றுன்னா சொந்தக்காரங்களுக்கு ஒரு கல்யாணம் இருக்கும். ஆனால் புரட்சி தலைவர் MGR ஒன்று பத்திரிக்கை கொண்டு கொடுத்தா ஒரு தலைவர், ஒரு சாதாரண தொண்டன், அவனுக்கு நம்பிக்கையே இருக்கான். ஆனால் தலைவரை போய் முகத்தை பார்த்துட்டு வந்துடணும். இந்த கல்யாண சாக்கு பத்திரிக்கை கொடுக்குற சாக்கில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடணும். MGR ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடணும். தலைவனை பார்த்தா என் தலைவனை நான் பார்த்துட்டு வந்துட்டேன், அந்த சந்தோஷம் தான் போதும். 7 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிருக்கும். காலையில் 7 மணிக்கு சுட சுட இட்லி, பொங்கல், சாம்பார், சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாப்பிட்ட உடனே அவன் என்ன சொல்ல வராங்கிற எல்லாத்தையுமே மறந்துடுவான். அவன் மனதில் மிஞ்சினது அந்த ஆனந்த கண்ணீர் தான்.
அவர்கிட்ட பல குணங்கள் இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட வந்து சிறந்த குணங்கள்ல விருந்தோம்பல்.
இருந்தப்போ அவருடைய நிலை என்ன, அவருடைய புகழ் என்ன, அது சாப்பிட்டியா, வயிறார சாப்பிட்டியா அப்படின்னு சிரிப்பான். தோளில் அப்படி தட்டி கொடுப்பான். தட்டி கொடுத்துட்டு பத்திரிக்கை ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவன் அப்படியே தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்ட பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு போயிடுவானா சார். இதே பேசிக்கிட்டு இருப்பானான். ஒரு மாதம் கழிச்சு இவன் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு மறந்துடுவானா. ஆனால் தலைவர் நினச்சிட்டே இருப்பார், அந்த ஒரு கிளைச்சல் பத்திரிக்கை கொடுத்துட்டு போனான் அப்படின்ட்டு 3 மாதமாக 4 மாதமாக இருந்தாலும் சரி, அந்த பக்கம் வரும்போது நினைவாக வச்சுருந்து ஃபோன் வீட்டுக்கு போகணும். அவன் கல்யாணம் முடிஞ்சது, இப்போ கல்யாணம் முடிஞ்சது, இது பாட்டில் இந்த குழந்தைக்கு காதணி விழா கூட வந்திருக்கிறான். காதணி விழா கூட நான் முடிஞ்சு காதணி விழா முடிஞ்சு 4 மாதம் ஆயிருக்குமா.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு
என் போய் 4 மாதம் முன்னாடி பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கான். அன்னைக்கே பெருமையாக பேசிட்டு இருக்கான், தலைவர் கூட இருந்துட்டேன், அந்த ஊர்லேயே பெருமை உனக்கு MGR பாட்டணுன்ட்டாரு. 4 மாதம் கழிச்சு கோயம்புத்தூருக்கு வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது நினச்சி சொல்லுவாங்க பிஏட்ட, அந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு போகிறான். அப்போ இவங்களுக்கெல்லாம் தெரியுமா யாரோ ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, டக்குன்னு போய் வீட்டில் இருக்கும். எந்த விதமான அறிவிப்புமே இருக்காதான், அப்படியே அள்ளி அப்படியே கொடுக்குறாங்க.
கிள்ளி கொடுக்கிற உலகத்து மத்தியில் அள்ளி கொடுத்த வள்ளல்.
ஆனால் கொடுத்து கொடுத்த சிவந்த கை கொண்ட என் தங்க தலைவன் அப்படின்னு சொல்லி, நீ உயிர் பிழைக்கணும், நீ சாகக்கூடாது, நாங்கள்லாம் அனாதை ஆயிடுவோம், எங்களுக்கு ஆறுதலே இல்லை, எங்களுக்கு நாதி இல்லை, நீங்கள் தலைவா நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனே
பாதங்களில்
என் கண்ணீரை நீராக்குகிறேன், இந்த ஓர் உயிரை காப்பாற்ற உன்னிடம் கையேந்திரு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு
ஒளிவிளக்கு படத்தில் அந்த பாடல் உண்டு.
பாடல் உண்டு.
அது வந்து அவர் வந்து மருத்துவமனையில் இருந்த பொழுது பாடப்பட்ட பாடல் ஒளிவிளக்கு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருக்காகவே பாட.
அந்த
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன்.
நிறைய பேர் சொல்ற வார்த்தை தமிழ்நாட்டில் இதய தெய்வம் MGR.
கோயம்புத்தூரில் மாவட்ட ஆஃபீஸ் பேர் இதய தெய்வ மாளிகை. இதய தெய்வ மாளிகை தான் பேரே.
பேரு
இதய தெய்வ மாளிகை போயிட்டு வந்தோம் அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் அங்கே தான் என்ன அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன் எம்எல்ஏ சீட்டுக்கு, இதய தெய்வ மாளிகையில் தான், கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூர்ல இருக்கு.
இன்னும் இதய தெய்வ மாளிகை தான், இன்னும் அதுதான் இருக்குது. இதய தெய்வ மாளிகை தான் அது பேர்
நிறைய நெஞ்சங்கள்ல இதே தெய்வமா வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு கதையாக சொல்லுவாங்க. சொல்லிட்டு இந்த சொன்ன உடனே அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஏறுவாங்க சார். ஏறிட்டு வண்டி அவன் அவன் வண்டி ஓட்டுவாங்க. வந்துட்டு ஓட்டு கேட்க போவாங்க. நம்மளை ஒரு பைசா செலவு பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. எல்லாம் அப்படி ஓட்டு கட்டு ஓட்டு கட்டு ஓட்டு கட்டு ரெட்டலை அப்படின்னு சொல்லும்போது எலெக்ஷன் ஒரு ரெட்டலைக்கு இந்த ஓட்டு போடும்போது அந்த சின்ன வரும்போது சார், அந்த சின்ன பேலட் பேப்பர் தானே அப்போல்லாம், இந்த விஏ மிஷின் பேலட் பேப்பரில் அந்த பாட்டு அந்த ரெட்டலைன்னு வரும்போது அந்த எடுத்து அதை குத்துறதுக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓடும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த ரெட்டலை, அந்த MGR அவர் வர்றது, அவர் டக்கு டக்கு டக்குன்னு அந்த அந்த வேஷ்டி அப்படி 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 தூக்கிட்டு அந்த படிக்கட்டை டக்கு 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 டக்குன்னு ஓடுறது, ஓடி நின்று அப்படி நின்று அந்த கையை அப்படியே அந்த அசைக்கிற சிரிக்கிறது, அந்த கூலிங் கிளாஸ் கையில் அப்படி வச்சுக்கிறது. அவர் எல்லாரும் எல்லா தலைவரும் கூப்பிடுவாங்க. அவர் தும்பிடுறதை பார்த்துருக்கீங்களா?
அவருடைய
ரொம்ப அடக்கமாக அவர் ரொம்ப இதை மக்களை மதித்து கும்பிடுவார். அந்த இது இப்படிலாம் ஒன்று ஒன்றா அந்த தொண்டை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அணு அணுவாக ரசித்தான்.
அதுதான் அவருடைய சிறப்பு.
ஒன்று அணு அணுவாக ரசித்தான். அவன் எப்படி என் தலைவன், என் தலைவன் எப்படி அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய மிகைப்படுத்தாமல் உள்ளதை உள்ளபடி அதை அப்படியே அப்படியே கிரகிச்சு தனக்குள்ள உள்ளக்குள்ள வச்சு அதை வரும்போது அது மழை திறந்த வெள்ளம் போல கொட்டி தீர்த்தான்.
ம் ம்
என் தலைவனுடைய சிறப்பு அம்சம் இதெல்லாம் அப்படின்ட்டு.
எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளை, அது ஒன்று. அதே புதிய பூமி திரைப்படத்தில் இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை,
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஓரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
எந்த உண்மை பாதை.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும்.
எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
அந்த படத்துல எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். இந்த பாட்டு ரொம்ப வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
நான் பின்னாடி வந்து அந்த ஜீப்லேருந்து அந்த கம்பியை பிடிச்சிட்டு இருப்பேன். இப்போ நினச்சி பாருங்கள், ஹில்ஸில் மேலே உச்சிக்கு போயிட்டு கீழே வரும், தலைக்கப்புறப்பட வண்டி வரும். இந்த மைக்கு மேலே உள்ளவங்களுக்கு சவுண்ட் அப்படியே கேட்கும், படி இது கரெக்டாக இருக்கும்.
எதிரொலி
அந்த மியூசிக்கு, அந்த வார்த்தைகள், அந்த MGR சைடில் இருந்து போட்டான் யாரையும் இருக்காது, MGR வச்சு ஒரு கும்பிடு, அப்படியே அந்த MGR லைட் ஃபோக்கஸ் அடிச்சிருப்பாங்க. வந்து கை தட்டுவான் பாரு, கை தட்டு ஓட்டு உங்களுக்கு தான் தலைவர் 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 தலைவர். இப்பேற்பட்ட மகானுடைய கட்சியில் நம்ம ஒரு வேட்பாளர் இருந்து நம்ம வந்து ஒரு எலெக்ஷனில் நின்று நம்ம வந்து ஓட்டு கேட்டு இதுலேயே வந்து நம்ம வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி அன்வருடைய சின்னத்தை வந்து காரில் பறக்க விட்டு அப்படியே அந்த காற்றுல அந்த வண்டியில் ஓடும்போது அப்போது அது ஒரு பெருமிதமாக இருக்கும். ஸோ இந்த உணர்வு ஒரு அரசியல் கட்சியில் எந்த கட்சியிலையும் நான் ஃபீல் பண்ணதில்லை, இந்த உணர்வு. அப்போ நமக்கே ஒரு குதூகலமாக இருக்கும். அப்படி காரை விட்டு இறங்கும்போது நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்கள் நல்லா இருக்கும்.
நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இந்த பாட்டை பாடும்போது அந்த பெண்களும் அந்த குழந்தைகளும் அப்படியே வரும்போது அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவங்க முகத்துல ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் இருக்கும்போது எப்படி இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
MGR நம்ம ஒரு டாக்டர் ஆன பொழுது அழிக்கவே முடியாது.
அது இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து வெளிப்படையா பெருமையா சொல்றீங்க, மறைக்காம சொல்றீங்க, வெளிப்படையா சொல்றீங்க.
நான் சொல்றேன், பெருமையோடு சொல்றேன், நான் பெருமை. ஆமா, MGR மட்டும் ஆட்சி இல்லைன்னா நான் டாக்டர் கிடையாது. 1700 டாக்டர்கள்ல பாதிக்கு பாதி கிராமத்தில் உள்ளவங்க.
ஒவ்வொரு துறையும்
தனி ஒரு கட்சியாக இந்திய உலகத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி அதிமுக. சில சிராய்ப்புகள் இருக்கும், அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த அப்பவுமே தலைவர் சொல்லிட்டார். எதிர்த்து பேசுறதோ, ரிட்டாலியேட் பண்ணி பேசுறதோ, எதுகை முனையில் பேசுறதோ, வார்த்தைக்கு வார்த்தை ஜாலங்களால் எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ, என்ன தன்னுடைய வார்த்தை ஜாலங்களால் அரசியல் செய்வதோ அதிமுக வேலையில். ஒரு சாதாரண கட்சி, ஏழைகள் கட்சி, மக்களுக்காக ஒரு நோக்கத்தோடு கோட்பாடோடு கடமை கண்ணிய கட்டுப்பாடோடு அமைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகத்துவத்தை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட ஒரு கட்சி, என்று மக்களுக்காக என்று சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி, அதன் வாயிலாக வளர்ந்து படர்ந்து பிரிந்த கட்சி. இதை அவ்வளவு எளிதில் அழித்துவிட முடியாது. ஏனென்றால் காலம் காலமாக மக்களும் கிராமங்களும் சமூகமும் இருக்கின்ற வரை இந்த கட்சியை நம்முடைய தமிழர்கள் மத்தியிலிருந்து, தமிழ்நாட்டு மக்களிலிருந்து ஜாதிமற்ற, மதமற்ற, மொழியற்ற ஒரு சமத்துவ சமுதாயத்தில் இது நிலைத்து நிற்க வேண்டும். இதை யாரும் காயப்படுத்தி விட முடியாது. எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் MGR மட்டும் குறை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஓட்டு விழுந்துருச்சுன்னா நான் அரசியலை விட்ட போயிடுறேன்.
ஒரு நிதர்சனமாக உண்மையை வந்து துணிச்சலாக சொல்லியிருக்கீங்க.
அதாவது MGR குறை சொல்லி
யாருமே சொல்ல மாட்டாங்க.
வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் MGR குறை சொல்லி MGR வந்து ஒரு விமர்சனம் பண்ணி நீங்கள் மக்கள் மத்தியில் போய் ஓட்டு கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க பார்க்கலாம். அப்போ என்ன அது வந்து என்ன புரியுது? அது ஒரு சேலஞ்சாக சொல்லுங்க.
எதிரும் புதிருமா இருந்த திமுக அரசே இன்னைக்கு வந்து MGR பிறந்தநாளை வந்து கொண்டாடுற ஒரு சூழல். ஏன்னா வந்து அவருடைய மாற்று கருத்து இருந்தாலும் அவருடைய செயல் திட்டங்கள்லாம் வந்து கலைஞரே வந்து 2006 2011 பார்த்தீங்கன்னா MGR பற்றி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு.
இதுதான்
எனக்கும் MGRக்குமான நட்பு என்பது நீங்கள் நினைப்பது போன்ற கிடையாது, அதை தாண்டி அப்படின்னு அந்த கலைஞரே வந்து நிறைய விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு.
அதாவது ஒரு எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ முறையில் ஒரு விஷயத்தை நான் ஒரு ரகசியத்தை ஒன்று சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் மந்திரி கேட்டில் ஒரு சில சீனியர் மினிஸ்டர்கிட்ட நான் இன்ட்ராக்ட் பண்ணதில் அவங்க சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
நானும் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்ங்கிற முறையிலையும் நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க MGR பற்றி.
அப்போது அரசு கோப்பில் அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு, டெப்டி செக்ரட்டரி கையெழுத்து போட்டு, ஜாயின்ட் செக்ரட்டரி நோட்ஸ் போட்டு, செக்ரட்டரிக்கு நோட்ஸ் போகும். செக்ரட்டரி அதை பார்த்து அவர் நோட்ஸ் போட்டு அந்த கன்சர்ன் மினிஸ்டர் போகும். அந்த மினிஸ்டருக்கு மினிஸ்டர் நோட்ஸ் எழுதி அது குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருந்தது சிஎம் கன்கரன்ஸ் வாங்கணும் அப்படின்னா சிஎம்க்கு ஒப்புதலுக்கு போகும். சிஎம் அதை பார்த்து அந்த ஃபைலில் அதை படித்து அவர் ஒப்பீனியன் எழுதுவார். ஒன்று ஏற்றுக்குவார், இல்லைன்னா இதை கொஞ்சம் மாற்றணும் கருத்துக்கள் எழுதுவார்.
ம் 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 ம்
குறிப்புரை நோட்ஸ் எழுதுறது. அந்த நோட்ஸ் எழுதி வச்சா அந்த ஃபைல் வந்து 15 வருஷம் 20 வருஷத்துக்கு அது எப்படி இருக்கும்? அது பேக் ஃபைல் பேர். இப்போ இன்னொரு ஆட்சி மாறுது, இன்னொரு முதலமைச்சர் வராருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபைலை பற்றி இன்னொரு தடவை வருதுன்னா அந்த ஃபைலை பார்ப்பாங்க அந்த முதலமைச்சர், இதற்கு முன்னாடி இருக்கிற அமைச்சர். அப்படி முதலமைச்சர் MGR இருக்கும்போது அவர் எழுதின நோட்ஸ், அவர் எழுதின குறிப்புரை, அதெல்லாம் பார்த்துட்டு கலைஞர் வியந்ததாக சொல்லுவார்கள்.
கலைஞர் வந்து ஒரு ஒரு நகைச்சுவையாக ஒரு விஷயம் பேசுகிறாரு. அதை வந்து ரசித்து கேட்குற MGR, அந்த பக்கம் பெரியார், இந்த பக்கம் அண்ணா, என்ன அதை வந்து சிவாஜி கணேசனுடைய திருமணத்தில் நடந்த விஷயங்கள் சாமிமலை நடந்த சிவாஜி கணேசன், நடிகர் சிவாஜி கணேசனுடைய திருமணம் அங்கே நடந்தது. அதில் கலந்துக்கிட்டப்ப சாமி மலையில் அந்த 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 புகைப்படம் இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாற்று சிந்தனை உள்ளவர்களோட அந்த புகைப்படத்தை பார்த்தாங்கன்னா அப்படி இருக்கும்.
சாமி மலையில்
கலைஞர் சொல்றது வந்து எல்லாரும் அவர் நகைச்சுவை சொல்றாரு, அது MGR வந்து கூர்ந்து கவனிச்சு என்ன அப்படி ஆனந்தமா சிரிக்கிறாரு.
சிரிக்கிறாரு.
அந்த மாரி அரசியல் பண்பாடுலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் இருந்தது.
கிராமத்தில் அண்ணா போயிருக்காரு, காரில் போயிருக்காரு. ஒரு இடத்துல நின்று டீ சாப்பிட்டு ஏதாவது இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் வந்திருக்காரு. நீங்கள் யாருங்க யாருங்க யாரு? நான் அண்ணா அப்படின்ட்டு இருக்காரு. அவருக்கு தெரியல, அந்த கிராமத்துக்காரருக்கு. அப்போது ஓ நீங்கள் MGR கட்சியா?
அந்த அண்ணா ரொம்ப சந்தோஷப்பட்டதா சொல்லுவாங்க.
அவர் அந்தாசப்பட்டு, தம்பி வா, நீ தான் இதயக்கனி, மக்கள் மனத்தில் நீ அப்படி இருக்க, நீ உண்மையிலேயே ஒரு இதயக்கனி தான் அப்படின்னு சொல்லி அந்த இதயக்கனின்னு MGR சொல்லி, ஸோ ஒரு இதயக்கனியாகவே இருந்தார்.
தொடர்ந்து MGR பற்றி தொடர்ந்து பேசுவோம் சார். நிகழ்ச்சி பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.